வணக்கம். Ammachi vaithiyam. இன்று நம்ம புளிச்சக்கீரை, இது இரும்பு சத்து உள்ளது. அதோட இந்த உடம்பு உஷ்ணமாக இருக்கு பாருங்க, அவங்களுக்கெல்லாம் இது சாப்பிட்டா குளிர்ச்சி ஆகிக்கிற உடம்பு. அதோட நம்ம இந்த டிபிக்காரங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இது ரொம்ப சத்தான உணவு. இந்த புளிச்சக்கீரை அவ்வளோ சத்து. இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாவே பல நோய்ங்க குணமாகும் அந்த புளிச்சக்கீரை. அதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடியே நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? புளிச்சக்கீரை அது அருமையானது. புளிச்சக்கீரை நம்மளுக்கு வாய்க்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட முடியாதவங்க கூட சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது புளிச்சக்கீரை செய்கிற விதமாக செய்யணும். பேருக்கு 2 மிளகாயோ பேருக்கு 2 வெங்காயம் போட்டால் புளிச்சிரும். இதுக்கு நல்லா ஒரு கைப்பிடி வெங்காயம், சின்ன வெங்காயம், அதை போட்டு நல்லா வணக்கிடணும். கடலைப்பருப்பு ஒரு 2-3 டீஸ்பூன் போட்டுக்கலாம் கடலைப்பருப்பை. அதை போட்டு நல்லா போட்டு வறுத்துடணும். மிளகாய் ஒரு 7-8 மிளகாய் போட்டுக்கணும். ஒரு கட்டு ஒரு புளிச்சக்கீரைக்கு நான் சொல்கிற பதம் போட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா எண்ணெய் ஊற்றி வணக்கணும். கடலைப்பருப்பு நம்ம கடலைப்பருப்பு அல்லது உளுந்தம்பருப்பு ரெண்டில் ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். நல்லா வறுத்து அதோட கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சு விட்டுறணும். நல்லா வணக்கிடுங்க. வணக்கிட்டு சின்ன வெங்காயத்தையும் வணக்கிடுங்க, வரமிளகாயும் வணக்கிடுங்க. இந்த கீரையை ஒரு குண்டானில் போட்டு நல்லா ஆஞ்சிட்டு அதை குண்டானில் போட்டு வேக வச்சுருங்க தனியாக. வேக வச்ச பிறகு இந்த சின்ன வெங்காயம், கடலைப்பருப்பு, கடலை பருப்பு, அதுக்கப்புறம் மிளகாய் இதை போட்டு மிக்சியில் அடிங்க. அடிச்சுட்டு மேற்கொண்டு அந்த வெந்த கீரை இருக்குங்களா, அதையும் தூக்கி அதிலேயே கொட்டி தேவைக்கேற்ப உப்பு போட்டு அதை அடித்து எடுத்துருங்க. இவ்வளவு தான் புளிச்சக்கீரைக்கு செய்ய வேண்டியதை. இதை போட்டு பிசைஞ்சு அதை நீங்கள் அதை போட்டதை விட நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். அது இது இந்த பாருங்க, இதுக்கு நான் புளிச்சக்கீரை இதோட இதுக்கு தொட்டுக்க என்ன தெரியுங்களா காம்பினேஷன் இங்கே பாருங்கள், இது கொத்தவரங்காய். இந்த கொத்தவரங்காய் தான் செம்ம சூப்பராக இருக்கும் இந்த புளிச்சக்கீரைக்கு. இதுதான். இதை போட்டு சாப்பிட்டிங்கன்னா தேவாமிர்தமாக இருக்கும். இதை செய்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். சரிங்களா? செம்ம சூப்பராக இருக்கும் இந்த புளிச்சக்கீரைக்கும் இந்த கொத்தவரங்காய்க்கும். இதெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.